திருச்சி சரகத்திற்கு சட்ட ஆலோசகர் பணிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்பு. சிபிசிஐடி தலைமை அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வரும் பதினெட்டாம் தேதி கடைசி நாள். தமிழ்நாடு முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டதற்கு இணங்க குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வு துறைக்காக நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் பணி அமைப்பு குற்ற வழக்குகள் தொடர்பான உதவியாக ஐந்து சட்ட ஆலோசகர் பணியிடங்கள் காஞ்சிபுரம், மதுரை, திருநெல்வேலி, திருச்சி மற்றும் சேலம் ஆகிய சரகங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சட்ட ஆலோசகராக பணி நியமனம் செய்யப்படுவோருக்கு மாதம் ஊதியம் ரூபாய் ஐம்பதாயிரம் தொகுப்பு ஊதியமாக வழங்கப்படும். பிற படிப்புகள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. மேற்கண்ட சட்ட ஆலோசகர் பதவிக்கு தமிழ்நாடு காவல்துறை இணையதளத்தில் மேற்கண்ட சட்ட ஆலோசகர் பதவிக்கு தமிழ்நாடு காவல்துறை இணையதளத்தில் W W W dot T N police dot G O V dot in என்ற வெப்சைட்டில் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வரும் பதினெட்டாம் தேதிக்கு முன் நேரடியாகவோ அல்லது பதிவு தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும். விண்ணப்ப உரையின் மீது சட்ட ஆலோசகர் பணிக்கான விண்ணப்பம் என்று தெரி தெளிவாக குறிப்பிட வேண்டும். பதிவு அஞ்சல் மூலமாக அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் கூடுதல் காவல்துறை இயக்குனர், குற்றப்பிரிவு குற்றப்புலனாய்வுத்துறை, இருநூத்தி இருபது பாந்தியான் சாலை, எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும்.